முத்தமிழை நேசிக்கும் நெஞ்சங்களுக்கு முதல் வணக்கம். இன்றைய தலைப்பு மனிதனை மனிதனாக மாற்றும் ஒரு சொல், மனிதனை நெறிப்படுத்தி முறைப்படுத்தும் ஒரு சொல், அறம். அறம் என்ற சொல் நம் வாழ்க்கையின் வழிகாட்டி என்பதால் முப்பாலில் முதல் பாலை அறத்திற்கென கொடுத்தார் என் வள்ளுவர். ஒழுக்கம், நீதி, கொடை, வாழ்க்கை நெறி, விழுமியங்கள் என்ற மொத்த சொற்களின் கூட்டாக அமைந்து நம் வாழ்க்கையை நெறிப்படுத்தும் ஒற்றை சொல் அறம். இவையெல்லாம் அறம் என்று கூறியவர்கள் எவை அறம் அல்ல என்பதையும் கூறியிருக்கிறார்கள். என் வள்ளுவன் சொல்லியிருக்கிறார், அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். பேராசை, பொறாமை, சினம், கடுஞ்சொற்கள் இவையெல்லாம் நீங்கியதுதான் அறம் என்று சொன்னார். நாம் கற்ற அறத்தை நம் பிள்ளைகளுக்கும் சற்று கற்றுக் கொடுப்போம். முப்பாலில் முதல் பாலை அறத்திற்கென கொடுத்து அறத்திற்கே உரிய குறள்களை தொகுத்து நமக்கான வாழ்க்கை நெறியை காட்டிய வள்ளுவர் முதல் அறியாத வயதில் அறிந்தவர்களால் நமக்கு சொல்லப்பட்ட முதல் பாடல் அறம் செய்ய விரும்பு என்பதை படைத்த ஔவையார் முதல் யாரென்றே தெரியாத பிள்ளைகளையெல்லாம் தன் பிள்ளை என்று கருதி இரக்கம் காட்டிய அன்னை தெரேசா முதல் அனைவரும் நமக்கு கற்றுக் கொடுத்த அறத்தை நம் எதிர்கால சந்ததியினருக்கு சற்று கடத்தி செல்வோமே, கற்றுக் கொடுப்போமே. உரமில்லாமல் புல் கூட விளையாது, அப்படித்தான் அறமில்லாமல் நல்ல புதல்வர்களையும் விளைவிக்க முடியாது. அறம் நம் வாழ்வின் உரம். நன்றி, வணக்கம்.